ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குறது சிக்கன் பொடி மாஸ். நம்ம குழந்தைங்க சிக்கன் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறாங்கன்னா அழகாக அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல சிக்கன் தேவையான அளவு எடுத்துக்கிறோம். அதில் கொஞ்சம் தண்ணி, மஞ்சள் தூள் ஊற்றி உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்துக்கலாம். இந்த நல்லா வெந்த பின்னாடி தனியாக பிரித்து அதில் இருக்கக்கூடிய எலும்பெல்லாம் நம்ம பிரித்து எடுத்துடலாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த எலும்பெல்லாம் மாட்டாமல் இருக்கிறதுக்காக எலும்பெல்லாம் அந்த மாதிரி தனியாக நம்ம பிரித்து எடுத்துக்கிறோம். அப்புறம் ஒரு வானிலையில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, பட்டை, லவங்கப்பூ போட்டு, அப்புறம் ஒரு முட்டை ஒன் ஆர் டூ நம்மளுக்கு தேவையான மாதிரி முட்டையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஸோ ஃப்ரை பண்ண பின்னாடி நல்லா வெந்ததையும், முட்டை நல்லா வெந்து வந்ததையும் நம்ம சிக்கனை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சிக்கன் வெந்த சிக்கன் தாங்க, நல்லாவே வெந்துடணும். வெந்த பின்னாடி தான் நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் தேவையான உப்பு தூளோ இல்லை நம்மளுக்கு தேவையான மிளகு தூள், குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மிளகு போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ என்னுடைய பையன் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்குறான், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள்.